ஈஸ்வரா, நாட்டை நல்லவன் ஆள அருள் புரியுங்கள். வறுமையின் கொடுமையை எங்களால் தாங்க முடியவில்லை. எங்களை பாதுகாத்து அருள் புரியுங்கள். நாளைக்கு யானை மாலை போட்டு புதிய மன்னரை தேர்ந்தெடுக்கிறது. மக்கள் அனைவரும் வாருங்கள். முருகா, நான் மட்டும் மன்னனானால் என் பொண்டாட்டிக்கு மொட்டை போடுகிறேன் முருகா. முருகா, என்னை மன்னனாக்கினால் நான் ஊருக்கே மொட்டை போடுகிறேன் முருகா. விநாயகா, யானை எனக்கு மாலை போட்டால் நான் கோவிலுக்கு வந்து தினமும் உங்களுக்கு மாலை போடுகிறேன். ஈஸ்வரா, எனக்கு மன்னர் பதவி வேண்டாம். யாராவது செல்வத்தை திருடி விட்டாலும் ஊர் சாபம் எனக்குத்தான் வரும். எனக்கு சாதாரண பதவியே போதும். ஈஸ்வரா, என்னிடம் இவ்வளவு பெரிய பொறுப்பை ஒப்படைத்து விட்டீர்கள். நான் சரியாக ஆட்சி செய்யவில்லை என்றால் ஊர் சாபத்தை பெற நேரிடுமே என்று அஞ்சுகிறேன் இறைவா. பக்தா, கவலைப்படாதே. உனக்கு இக்கட்டான சூழ்நிலை வரும்போது ஆலோசனையும் பாதுகாப்பையும் வழங்குவேன். உங்களுக்கு ரொம்ப நன்றி இறைவா. மன்னா, உங்கள் முடியை வெட்ட வேண்டுமா? அட பாவி, இப்போதுதான் முடி சூடி வருகிறேன். வெட்ட வேண்டுமா என்கிறாய்? சாரி மன்னா. ஏன் இங்கு கடை நடத்துகின்றீர்? வாடகை கொடுக்கும் அளவு எனக்கு வருமானம் இல்லை மன்னா. இந்த பணத்தை வைத்து ஒரு கடைக்கு அட்வான்ஸ் கொடுத்து கடை நடத்து. நன்றி மன்னா. ஐயா, என்ன விற்பனை செய்கின்றீர்? கூழ் விற்கிறேன் மன்னா. இதில் வரும் வருமானம் குடும்பத்திற்கு போதுமானதாக உள்ளதா? பசிக்கு கூழ் குடித்துக் கொள்கிறேன். சாம்பார் சாதம் வாரத்திற்கு ஒரு முறைதான் என்னால் உண்ண முடியும். எனக்கு வருமானம் இல்லை, அதனால் குடும்பம் இல்லை மன்னா. நான் ஒரு வீட்டு திண்ணையில் தான் படுத்து உறங்குகிறேன். முதலில் இந்த பணத்தை பெற்றுக்கொள். இந்த வண்டியில் காய்கறி விற்பனை செய். பிறகு மீண்டும் நன்மை செய்கிறேன். ஏன்பா தனித்தனியாக போர்டு உள்ளது? இந்தா இட்லி. இட்லிக்கு என்னிடம் காசு கொடு. சாம்பார் சட்னி வேண்டுமென்றால் அவர்களிடம் பணம் கொடுத்து பெற்றுக்கொள்ளுங்கள். இந்தா சாம்பார். சாம்பாருக்கு 20 ரூபாய் என்னிடமும் சட்னிக்கு 10 ரூபாய் அவரிடமும் கொடுத்துவிடு. ஐயா, சட்னி கொடுங்கள். சாப்பிட்டுவிட்டு மொத்தமாக அனைவருக்கும் பணம் தருகிறேன்.
ஏன் ஐயா தனித்தனியாக விற்பனை செய்கின்றீர்கள்? எங்களிடம் உள்ள பொருளாதாரம் அவ்வளவுதான் மன்னா. அதற்கு தகுந்தாற்போல் தனித்தனியாக கடை வைத்துக் கொண்டோம். சரி, நான் உங்களுக்கு ஏதாவது நன்மை செய்கிறேன். கவலைப்படாமல் இருங்கள்.
அம்மா, காய்கறி விற்பனையில் உங்களுக்கு போதுமான வருமானம் வருகிறதா?
இல்லை மன்னா, ரொம்பவும் கஷ்டப்படுகிறோம் மன்னா.
சரி, நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன். கவலைப்படாமல் இருங்கள்.
மன்னா, அழைத்தீர்களா? என்ன செய்ய வேண்டும் என்று கூறுங்கள்.
ஊர்களுக்கு சென்று IQ மனிதர்கள் தேவை என்று கூறுங்கள்.
மந்திரிகளே, ஏன் மக்கள் வறுமையில் கஷ்டப்படுகிறார்கள்? மன்னா, அவர்களுக்கு பணம் ஈட்டும் திறமை இல்லை. அவர்கள் குடும்ப முன்னேற்றத்திற்கு அவர்கள்தான் சிந்திக்க வேண்டும் மன்னா. மன்னா, அவர்கள் உழைக்காமல் இருக்கிறார்கள். அவர்களுக்கு பணம் ஈட்டும் ஆசை இல்லை மன்னா. மக்கள் எங்கள் அறிவுறுத்தல்களை கேட்டு நடக்கவில்லை மன்னா.
என் அரசாங்கத்தின் முக்கிய ஒரே கொள்கை மக்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிப்பதை அரசாங்கம் எப்படி பெறலாம் என்று யோசிப்பதல்ல. திறமையானவர்களை கொண்டு அரசாங்கம் பல வழிகளில் வருமானம் ஈட்டி மக்களுக்கு பணம் கொடுத்து மக்களை உயர்த்துவதே. மந்திரிகளே, உங்களுக்கு மட்டும் பிறக்காத 7 தலைமுறைக்கு சொத்து வேண்டும். ஆனால் மக்களுக்கு பிறக்காத 7 தலைமுறைக்கு வறுமை வேண்டும். இது எந்த விதத்தில் நியாயம் கூறுங்கள்.
மன்னா, எங்கள் உழைப்பில் பணம் சேர்த்தோம்.
உங்கள் உழைப்பு எனக்கு வேண்டாம். அரண்மனையை விட்டு வெளியே செல்லுங்கள்.
மன்னருக்கு ஆலோசனை சொல்ல IQ மனிதர்கள் அரண்மனைக்கு வரவும். மக்கள் வறுமையை போக்க சான்றோர்கள் தங்கள் ஆலோசனைகளை கூறுங்கள்.
மன்னா, அரசாங்கம் முள்காடுகளை அகற்றி அதில் காய்கறி பழங்கள் உற்பத்தி செய்ய வேண்டும். அதில் ஏழைகளுக்கு வேலை தந்து மாத ஊதியம் வழங்க வேண்டும். மன்னா, அரசாங்கம் சார்பாக கிராமம் நகரத்திற்கு தகுந்தாற்போல் நிதி ஒதுக்கி ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு துணி கடையோ ஒரு சூப்பர் மார்க்கெட்டோ ஒரு சிறிய தொழிற்சாலையோ ஏற்படுத்தப்பட்டு அதில் அந்த ஊர் ஏழைகளுக்கு வேலையும் மாத ஊதியமும் ஆண்டுக்கு ஒரு முறை லாப பங்கும் வழங்க வேண்டும் மன்னா.
நாட்டில் உள்ள நல்லவர்களை பாதுகாக்க வேண்டும் மன்னா. அவர்களுக்கு ஊக்கத்தொகை தந்து கௌரவிக்க வேண்டும் மன்னா. அருமையான யோசனை.
நமக்கு கிடைத்த நல்ல மன்னரால் மக்கள் பசியின்றி வாழ்கிறார்கள்.
இப்போது உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கிறது?
நல்ல வருமானத்துடன் நிம்மதியாக இருக்கிறோம் மன்னா. காய்கறி விற்பனை எப்படி இருக்கிறது? இப்போது எனக்கு போதுமான வருமானம் வருகிறது. ரொம்ப நன்றி மன்னா.
இப்போது இந்த வருமானம் உங்களுக்கு போதுமானதாக உள்ளதாம்மா?
இப்போது நிறைய வருமானம் வருகிறது. நாங்கள் மகிழ்ச்சியுடன் இருக்கிறோம். நன்றி மன்னா.
சார், மாணவர்களுக்கு புத்தக கல்வியை சொல்லிக் கொடுப்பதை விட அவர்களுக்கு ஒழுக்கத்தையும் அனுபவ கல்வியையும் சொல்லிக் கொடுப்பது ரொம்ப முக்கியம். நாமோ தாய் தந்தையோ அவர்களை கூட இருந்து பாதுகாக்க முடியாது. அவர்களுக்கு நாம் சொல்லித்தரும் ஒழுக்கம்தான் அவர்களை எப்பொழுதும் பாதுகாக்கும்.
சரிங்க மன்னா.
சான்றோர்களே, வீடு பாதுகாப்பாக உள்ளதா?
மன்னா, உங்கள் புண்ணியத்தால் நலமுடன் இருக்கிறோம் மன்னா. மன்னா, உங்கள் தீவிர முயற்சியால் மக்கள் ஏழ்மை நீங்கியது. நாடு பணக்கார நாடாகியது. மக்கள் மிகுந்த மகிழ்ச்சியுடன் வாழ்கிறார்கள் மன்னா.